வணக்கம் மக்களே, welcome to spicy Malli channel. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது வாழைக்காய் மீன் வறுவல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வாங்க நம்ம வாழைக்காய் வந்து கட் பண்ணிக்கலாம் பொரிக்கிறதுக்கு. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ வாங்க எண்ணெய் காயறதுக்குள்ளேயும் நம்ம வாழைக்காய் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வாழைக்காய்க்கு தோல் சீவிக்கோங்க. இந்த மாதிரி வாழைக்காவை ரெண்டாக வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக வெட்டிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு இந்த நெத்திலி மீன் ஷேப் வந்துட்டு இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக தான் இருக்கும். ஸோ நம்ம அந்த டைப்பில் தான் இப்போ கட் பண்ணுறோம். இது வந்து வெஜிடேரியனாக இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி மீன் ஷேப்பில் வந்து சாப்பிட முடியாதவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். உண்மையாலுமே மீன் குழம்பு எவ்வளோ டேஸ்ட்டில் வருமோ சேம் அதே டேஸ்ட்லேயே தான் வரும் இதுவும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாழைக்காவை நம்ம தண்ணியில் போட்டுக்கலாம். இப்போ வாங்க அதுக்குள்ள தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். வாழைக்காய், கடுகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, பூண்டு, இஞ்சி. இந்த மாதிரி வாழைக்காவை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. மாதிரி எண்ணெயில் நல்லாவே பொரியட்டும் வாழைக்காய். இப்போ வாழைக்காய் வந்து அந்த எண்ணெயில் பொரியட்டும். வாங்க அதுக்கானதெல்லாம் நம்ம தாளிச்சுக்கலாம். கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அதுக்கடுத்து சீரகம், அதுக்கடுத்தது வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. வாழைக்காய் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வாங்க நம்ம எடுத்து தனியாக பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த வாழைக்காய் எடுத்து போடையில நல்லா மொறு மொறுன்னு சவுண்டு வருது பாருங்க. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்போ நல்லா கொதி வருது. இப்போ நம்ம மீன் வாழைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இன்னும் ஒரு நிமிஷம் வந்துட்டு அது நல்லா வேக விடுங்க. அப்போ தான் அந்த மசாலா அதெல்லாம் அந்த மீன் வாழைக்கால நல்லா ஒன்று சேரும். இங்கே பாருங்க, இப்போ நல்லா வெந்துருச்சு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி டைமில் நம்ம இறக்கிக்கலாம். இப்போ கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இவ்வளோ நேரம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த வாழைக்காய் மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்துட்டு ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நம்ம வந்துட்டு சைட் டிஷ்ஷாக கூட வச்சு சாப்பிட்லாம். இப்போ வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு. லைட்டாக காரமாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.